நிறைய பேர் வந்து ஹீரோன்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் ஜெயிச்சு பெரிய ஆளானாங்க. உங்களுக்கு ஆசை வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி ஆகணுமா, என்ன ஆகணும்? இன்னொன்று, ஒரு சமீப காலமாக எந்த மீடியா திறந்தாலும் பாலா உதவினார், பாலா உதவினார், பாலான்னு அவ்வளவு செய்திகள் வருது. இந்த குணம் எப்படி வந்தது, அதை வந்து எப்படி செயல்படுத்துறீங்க, கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
ஆனால் கண்டிப்பாண்ணே, முதல்ல சிவகார்த்திகேயன்லாம் மிகப்பெரிய ஆள், அவங்களாம் எங்கேயோ உயரத்தில் இருக்காங்க. நான் இப்போ தான் முதல் காலடி வைக்கிறேன். ஸோ அவங்கள மாதிரிலாம்
அவர் மாமா இப்படிதான் சொல்லிட்டாரு.
அவர் முதல்ல இப்படி தான் சொன்னாரா? அப்போ நானும் இப்போ அப்படியே சொல்கிறேன். அப்படி சொன்னால் நானும் அப்படி ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க. அவங்களாம் மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ தான் முத முதல்ல கால் எடுத்து வைக்கிறேன். ஸோ அவங்க கூடலாம் நம்ம நிற்கலாம் முடியாது. அவங்களாம் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காங்க. முதல் ஸ்டெப் வைக்கிறேன். அது நீங்கள் எல்லாரும் தான் முடிவு பண்ணி கரெக்டாக எங்கே போய் இந்த படத்தை சேர்க்கணுமோ சேர்க்கணுன்னு. அப்புறம் அந்த பாலா அந்த உதவி குணம்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் இங்கே நிற்கிறேன்னா இப்போ நீங்கள் ஒரு என்னை என்னை பற்றி பாசிட்டிவாக எழுதுனீங்கன்னா அதை பார்த்துட்டு தான் நிகழ்ச்சிகள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்போது என்னை தவிர இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். அவ்வளோதான். மற்றபடி இதுக்கான பதில் எதுவுமே கிடையாது. மக்கள் எனக்கு பண்ணுறதை விட நான் ஒன்றுமே மக்களுக்கு பண்ணல.
ஏன்னா அந்த பணம் எப்படி வந்து யாரும் பணம் வாங்கி கொடுக்கறது இல்லை. நீங்க மட்டும் எல்லா பணத்தையும் கொடுத்துறீங்களே எப்படி?
அண்ணா மை அண்ணா
எல்லா பணத்தையும் நீங்களே கொடுத்துறீங்களா, தானம் பண்றீங்களா எப்படின்னு கேட்குறேன்.
அண்ணா இல்லைண்ணே, இப்போது நான் நான் சம்பாதிக்கிறேன் வரேன்னா, நான் இந்த படம் எடுக்கணும்னா கூட மக்கள் தான் டிக்கெட் காசு கொடுத்து தேட்டரில் பார்க்குறாங்க. மக்கள் காசு தான் எனக்கு வருது. அவங்க அவங்க இந்த நம் இந்த பையனை நம்பி ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ வந்துன்னா அதை பார்க்குறாங்க. இல்லை வந்து ஒரு ஷோ வரும், வெளியே ஒரு ஓப்பனிங் போகிறோம்னா மக்கள் கொடுக்குற காசு தான். அவங்க கொடுக்குற காசை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறதுல ஒன்றுமே கிடையாதுண்ணே. ஏன்னா நான் இங்கே நிற்கிறேன்னா மக்கள் தான், யார் நம்மளுக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிற்கணும். அவ்வளோதான் விஷயம். மக்கள் போட்ட பிச்சைனால நான் இங்கே நிற்கிறேன். மக்களுக்கு நான் செய்கிறதுலாம் ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க பண்ண எனக்கு பண்ணதை விட அவ்வளோதான்.
பாலா, ஃபிளட் டைம்ல வந்து திமுகவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு விஷயம் நீங்க பண்ணீங்க.
ஆ
அவங்களே ஹெல்ப் பண்ணதுக்கு முன்னாடி நீங்க போய் ஹெல்ப் பண்ணீங்க. உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து பெரிய விமர்சனம் வச்சாங்க. அதை எப்படி நீங்க யோசிச்சீங்க?
ஆனால் யாருக்கும் எகென்ஸ்டாக பண்ணலண்ணே.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க ஹெல்ப் பண்ணீங்க. ஆனா வந்து உங்களுக்கு பெருசா விமர்சனம் பண்ணாங்க.
ஆ
ஏன் பாலாவே பண்ணிட்டாரு, பாலாவே பண்ணிட்டாரு, மத்த யாருமே வந்து பண்ணலன்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு?
கரெக்ட். நீங்கள் சொல்கிறது என்ன, யாருக்கு எகென்ஸ்டாக பண்ணல? வறுமைக்கு எகென்ஸ்டாக தான் நான் பண்ணேன். வறுமை இருக்கக்கூடாதுங்கிற எகென்ஸ்டாக நான் பண்ணேன். மற்றபடி எதுவுமே பண்ணல. நான் இப்போ இல்லைண்ணே, அமுதனுக்கே தெரியும். நான் ஆரம்பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சம்பளம் வாங்குறதுலேருந்து அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் நான் செலவு பண்ணுவேன். அண்ணனுக்கே தெரியும். ஆரம்பத்துலேருந்து அப்படி தான். அப்படி எகென்ஸ்டாக என்ன கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம பொறுத்து ஒரே கருத்து, நம்ம சம்பாதிக்கிறத மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதானே. மற்றபடி ஒன்றுமே இல்லைண்ணே.
பாலா சார், இந்த படம் வந்து ரஜினி சாருக்காக எழுதுனது மாதிரி ஒரு டைரக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணே.
அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க. என்ன கேரக்டர் ரஜினி சார்ட்ட சொன்னீங்களா, என்ன மாதிரி இது?
ஆண்ணே, அது டேரக்டரே பேசுவார். வாங்க டேரக்டர் சார்.
சார் ஆமாம் சார். என்னன்னா எல்லா ரைட்டர் கம் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஸ்டார்ஸ் கூட படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். எனக்குமே அந்த ஆசை இருக்குது. ஸோ எல்லாருக்குமே விஜய் சார் கூப்பிட்டா என்ன கதை சொல்லலாம், அஜித் சார் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்மளோட லைப்ரரியில் சில கதைகள் ஒன் லைன்ஸ் எழுதி வைப்போம். இப்போ ரஜினி சாருக்கு பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் முன்னாடி பண்ண ஆறிலிருந்து அறுபது வரை, எங்கேயோ கேட்ட குரல், இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சமீபமாக ஒரு சமீபம் லாங் டைம் அவரை மாஸ் ஹீரோவை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி பாலசக்தி சார் பண்ணியிருக்க அந்த கேரக்டர் இருக்கு, அந்த காந்திங்கிற கேரக்டரை அவருக்காக சொல்லலாம், லைனாக சொல்லலாம் அப்படின்னு எழுதினது தான் சார். பட் அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படுது. ஒரு நம்ம அந்த லைட் நம்ம மேலே விழுந்து அவங்க கண்ணில் நம்ம பட்டு அவங்க நம்மளை கூப்பிடணும்னா அதுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒன்று தேவைப்படுது. அதுக்கு ஒரு கண்டிப்பாக பண்ணிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முன்னாடி சரி இந்த கதையை நாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் சார்.
சரி சார், ஹீரோ பாலான்னு சொன்னோடனே ஐம்பது நடிகை பின் வாங்கியிருக்காங்க.
சார் சார் ஆ ஆமாம் சார்.
அது வந்து ஃபீல்டில் உள்ளவங்களா இல்லை புதுமுகமா? ரெண்டாவது
ஆ
மீனாட்சிண்ணா கொஞ்சம் மைக்கை கொடுங்க மீனாட்சிண்ணா, பாக்கெட்லேயே வச்சுக்கிறீங்க
ஆ
மைக் அடுத்த கிட்ட கொடுங்க மீனாட்சி சார்.
அங்கே அங்கே அங்கே
பாலான்னு சொன்ன பிறகு ஐம்பது நடிகை பின் வாங்கிட்டாங்க. அதில் பின்வாங்கின நடிகை ஃபீல்டில் உள்ளவங்களா புதுமுகமா? ரெண்டாவது, சரி இவ்வளோ பேர் பின் வாங்கினாங்களே, நம்ம பாலாவும் மாற்றிடலாம்னு ஐடியா வந்துச்சா?
ஆ இல்லை இல்லை சார், அது அது டெஃபினட்டாக இல்லை சார். நோனபிள் புதுமுகங்கள் புதுமுகங்கள் அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, படம் பண்ணவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார். சார் அது அது வந்து நம்ம தப்பு சரின்னு சொல்ல முடியாது சார். Because எல்லாருமே எதுக்கு சார் ஓடுறோம், ஒரு ஒரு சக்ஸஸ்க்காக ஓடிக்கிட்டு இருக்கோம் சார். ஸோ இங்கேயே நிறைய ஒரு ஒரு செக்ரிகேட் பண்ணிக்கிறாங்க. நான் எந்த மாதிரி படங்கள்ல அறிமுகமாகணும், யார் கூட நடித்தா நம்ம ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். இங்கே இங்கே எல்லாருமே சார் சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே நமக்கு என்ன தேவைங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். ஸோ பாலா அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு ஆறு மா I think one year one year முன்னாடி இருந்த பாலாவோட ஃபிசிக் அண்ட் மேபி அதுக்கு நான் கூட காரணமாக இருக்கலாம் சார். இந்த ரணம்னு ஒரு படம் பண்ணா சரி அடுத்தது என்ன பண்ணிட போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒருவேளை இருக்கலாம். பட் இது என்னன்னா அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்க ஓகே சொல்லுவாங்க, பாலா அப்படின்னு சொன்ன பிறகு இல்லை டேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது புதுமுகங்கள் புதுசாக அறிமுகமாக போகிற வாய்ப்பு தேடுற ஹீரோயின்ஸுமே ரிஜெக்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து மேபி அவங்க பெரிய ஹீரோ கூட அவங்க லான்ச் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம் சார். இது நடந்துக்கிட்டே இருந்தது. பட் we believe கரெக்டான நாங்கள் டீமாக பேசுவோம் சார், எல்லாருமே பேசுவோம். இந்த கதை வந்து அதுக்கானது அதுவே தேடிக்கிட்டு இருக்கு சார். அதுதான் சார். ஒரு நான் ஒரு ரணம்ல கிளைமேக்ஸில் ஒவ்வொரு உண்மையும் அதுக்கான நியாயத்தை அதுவே தேடிக்கொண்டு எழுதியிருப்பேன் ஒரு வசனம். இந்த கதை அதுக்கானது அதுவே தேடி அதுவே டிசைன் பண்ணிக்கிச்சு சார் டில் இந்த ரிலீஸ் டேட் வரைக்கும். அப்படி மேபி இந்த கதை நமிதாக்காக வெயிட் பண்ணிச்சுன்னு நான் நம்புகிறேன் சார்.
இது யாருமே பண்ணலனாலும் கண்டிப்பாக பாலாவும் நானும் இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருப்போம் சார்.
சார், இது பாலாவுக்கும் டேரக்டர் உங்களுக்கும் தான் சார். ஃபஸ்ட்டு சீன் வைக்கும் போது, ஃப்ரேம் வைக்கும் போது பாலா என்ன சொன்னார், என்ன ஒரு மாதிரி வைப் ஆகிடும் எடுத்த உடனே ஒரு ஹீரோ கேரக்டர்.
ஆ சார்,
பாலா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல நீங்கள் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தீங்க. அப்போ கொடுத்த உங்களுக்கு மரியாதை ஒன்று இருக்கும். இப்போ ஹீரோ ஆன பிறகு உங்க கேரவன்லாம் கொடுத்தோன்னே ஒரு மரியாதை ஒன்று இருக்கும். அது எப்படி பார்த்தீங்க?
ஆக்சுவலாக நான் கேரவனில் இருக்க மாட்டேனே. ஒரே ஒரு என் கேரவனில் இருபது பேர் இருப்போம் நாங்கள். ஏன்னா எனக்கு தனியாக இருக்கு. ஏன்னா சின்ன கேரக்டர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர், அதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு பேர் ஆர்டிஸ்ட் கொடுப்பாங்க. அவங்க அசிஸ்டன்ட்லாம் சேர்த்து பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. எனக்குன்னு ஒரு தனி கேரவன் கொடுத்தோன்னா என்னால் தனியாக இருக்க முடியல. நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருப்போம். நானே, மதன் ப்ரோ எல்லாருமே ஒரே ஜாலியாக தான் இருப்போம். மேக்ஸிமம் கேரவன்லேயே இருக்க மாட்டோம், ஸ்பாட்லேயே தான் இருப்போம். ஈ இப்போ வரைக்கும் என்னால் நம்ம ஷூட்டிங் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் நமக்கு ஒரு இதுவா அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கிறதுக்கே ஒரு டைம் ஆச்சு, அவ்வளோதான். ஏன்னா அந்தளவுக்கு நான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருந்தேன், அதான் உண்மை.
பாலா
அதான் சார், பாலா வந்து நர்வஸாக அந்த மொமெண்ட் உடஞ்சுது அங்கே தான். பாலாஜியும் முன்னாடி சொன்ன மாதிரி அழகாக காட்டணும் பாலாஜியை. அவன் அழகாக தான் இருக்கான் சார். அவன் பயங்கர அழகு, அவன் செம்ம அழகு சார். அவன் இப்போ இல்லை, அவன் அப்பத்துலேருந்தே அழகு தான். அவனை வந்து மக்களுக்கு அழகாக காட்டணும், பார்க்குறவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் we are work பண்ணோம் சார். நம்ம ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வச்சு நான் பாலா கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஷாட் நான் டேக் ஓகே பண்ணிட்டு மானிட்டரில் காட்டுறேன், உன உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு சொன்னேன். அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான் சார் அந்த அந்த ஷாட் முடிஞ்சதும்.
டைரக்டர் பிள்ளையார் சொல்லி போட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு தான்
சார் கேட்குது
பாலா சார்,
படத்தை
கேட்குது இல்லையா இங்கே?
இங்கே இங்கே நங்கை.
பிள்ளையார் சொல்லி போட்டு படத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ Okay sir.
நீங்க படத்தையே பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் ட்ரைலரை விட்டுருக்கீங்க, அதுவும் அவரு முதல் இதுவும்.
ஆ சார்
ஸோ இது யாருடைய ஐடியா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
சார் இது ப்ரொடியூசர் சாரோட ஐடியா சார். ப்ரொடியூசர் சாரோட ஐடியா. அவர் தான் அவர் சா
பி ஃப்ராங்க் என்னன்னா இந்த ஐடியாலாம் கிடையாது. ஸோ ஏன்னா ஷார்ட் டைமில் ஒரு வித்தின் டென் ஃபிஃப்டீன் டேஸில் we just decided release date. So அப்போ ஷெடியூல் பண்ணோம். அடுத்தடுத்து அடுத்து எங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. சீரியஸாக எனக்கு இருபத்தி ஏழு வந்து விநாயகர் சதுர்த்திங்கிற மைண்ட்லேயே எனக்கு கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாளாகவே இது ஓடிட்டு இருக்கோம். ஸோ ஷெடியூல் பார்த்தோம். சரி இருபத்தி ஏழு, ஏன்னா இருபத்தெட்டு நாளைக்கு வந்து ஆடியோ லான்ச் வச்சுருக்கோம். ஸோ ஆடியோ லான்ச் இருக்குது. சரி முன்னத்து நாள் இருபத்தி ஏழு ப்ரெஸ் மீட் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that அப்படி டிசைட் பண்ணது தான்.
மதுரையில மாநாடு நடத்தினார் விஜய் டூ பாயிண்ட் ஜீரோ. அந்த மாநாட்டில் பாலாவுக்காக காந்தி கண்ணாடின்னு போட்டு ஒரு சைக்கிள்ல பிரச்சாரம் போச்சு, அது தெரியுமா?
Okay,
அது யாருடைய ஐடியா? பாலாவோட ஐடியாவா, ப்ரொடியூசர் ஐடியாவா, டைரக்டர் ஐடியாவா?
to be to be honest hundred பர்சன்ட்ல thousand percent இது எங்கள் நாலேஜே கிடையாது. டு பி ஃப்ராங்க் என்னன்னா அந்த பையன் வந்து ஒரு கோயிலில் வந்து பூஜை போட்டு ஒரு தேங்காய்லாம் உடைச்சி அதெல்லாம் பண்ணான். பண்ணதுக்கு அப்புறம் வந்து யாரோ சோ அண்ட் சோ தான் அனுப்பிச்சாங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் we just followed him. அதுக்கப்புறம் தான் அதுக்கே லைக் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா அவனாவே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல பண்ணுறான். டு பி ஃப்ராங்க் என்னன்னா அப்படி நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா I know about digital marketing how it's going. So அப்படி நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து you can see நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் உள்ளே இறங்கியிருப்பாங்க. So far I think so நீங்கள் எதுவும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பையன் ஹண்ட்ரட் பர்சன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல அது பண்ணிட்டு இருக்கான்.
பாலா, முன்னெல்லாம் நீங்க பண்ற எல்லா உதவியும் வந்து ஒரே ஒரு சேனல்ல மட்டும் குறிப்பிட்டு எடுத்து போடுவாங்க.
Thank you.
நீங்கள் அந்த சேனலில் மட்டும் தான் தெரிவிங்க. இப்போ பத்திரிகையாளர் ப்ரெஸ் மீட்டுக்கு எல்லா பத்திரிகையும் கூப்பிட்ருக்கீங்க, அந்த சேனலை கூப்பிடலையா?
எந்த சேனல் சொல்கிறீங்கண்ணே?
நீங்கள் குறிப்பிட்டு எந்த சேனலில் உங்களுடைய உதவி அதிகமாக வரும்?
இல்லை, நீங்கள் அப்படிலாம் இல்லை, எல்லா சேனலும் நமக்கு ஈக்குவல் தான். நீங்கள் குறிப்பிட்ட எந்த சேனல்?
ஏன்னா உங்களுடைய உங்களுடைய இன்டர்வியூஸ் எந்த சேனலில் கொடுத்துருக்கீங்க அதிகமாக?
எல்லா சேனலும் நேற்று பதிமூணு சேனலில் கொடுத்தேனே.
நேற்று தான் கொடுத்துருக்கீங்க. இது வரைக்கும் உங்கள் உதவி அதிகமாக பிகேனூட்ஸில் தான் போயிருக்குது.
இல்லை கொடுத்துருக்கேனே. ஓ பிகே அப்படி சொல்கிறீங்க. பிகே நியூஸில் அவார்ட் ஃபங்க்ஷன் ஹோஸ்ட் பண்ணுவேன், காசு கொடுக்குறாங்க ஹோஸ்ட் பண்ணுறேன்.
ஓ, நிறைய நிறைய வீடியோஸ் அதில் தான் போகுது. நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட் அதான், பாலா வந்து அங்கே மட்டும் தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைண்ணே, ஆ அப்படிலாம் கிடையாதுண்ணே. அவங்க யாருக்கு நான் எனக்கு வேண்ட கா காட்டுங்கண்ணே, நான் கூட சொல்கிறேன், மெசேஜில் கூட காட்டுறேன். நான் இன்ஸ்டாகிராமில் போடுற வீடியோ அவங்க எடுத்து அதில் போட்டுக்கிறாங்கண்ணே.
இல்லை, எனக்கு தெரியும் பாலா கால் பண்ணால் எடுப்பார், பேசுவாங்கன்ட்டு.
ஆ அதான் மைக் அண்ணன்ட்ட கொடுங்க ஒரு நிமிஷம்.
மற்றவங்களோட இதுவும் இருக்குல்ல.
ஆ ஒரு நிமிஷம் அண்ணன்ட்ட கொடுங்க. ஆ சொல்லுங்கண்ணே.
நீங்கள் ஃபோன் பண்ணாலும் உதவி கேட்டாலும் உடனே செய்வீங்க.
ஆ ஆ
மற்றவங்களோட குறையும் இருக்குல்ல. ஏன்னா இங்கே நிறைய பேர் யூடியூபர் சேனல்ஸ் வந்து பிடிக்க முடியல, பாலா எடுக்க மாட்றாரு.
ஐயோ
ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் டிவிலேருந்து வந்தவங்க சில பேர் வந்து இதே மாதிரியான ஒரு உச்சத்துக்கு வரும்போது அதே ஆட்டிடியூட்டில் வந்தாங்க. ஆனால் ஆள் அட்ரஸ் எல்லாமே இப்போ காணாமல் போயிட்டாங்க.
ம்
ஸோ அந்த இதில் தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா பாலான்ற ஒரு பையன் வந்து லாரன்ஸ் சார் சொன்ன மாதிரி தான், நீங்கள் உயர்ந்தால் அடுத்த ஒரு குடும்பங்கள் நிறைய உங்களுக்கு கீழே இருக்கவங்களாம் உயர்வாங்கன்றதுக்காக தான் இந்த கொஸ்டின்ஸ்.
ம் ஆ என்ன என்ன அண்ணா எல்லாரும் இல்லைண்ணே அண்ணா அவங்க யார் யார் ஃபோன் பண்ண நான் எடுப்பேண்ணே.
ஏன்னா நீங்களும் அதை மதித்து யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா,
இங்கே இருக்கிறவங்க யார் ஒருத்தர் இல்லைன்னா கூட நான் இந்த இடத்துல இல்லைண்ணே. அதான் நான் அப்படி மதிக்கிறவனே நான். ஏன்னா இங்கே நான் ஆடியோ லான்ச் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன், ப்ரெஸ் மீட் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இங்கே எல்லாம் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னை அந்த வீடியோவில் எடுத்து காட்டல அப்படின்னா பாலான்ற ஒருத்தனே கிடையாது. இங்கே இருக்கிற எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தான். அப்படி எதுவுமே விஷயம் கிடையாது. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஃபேக் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை லாரன்ஸ் மாஸ்டர் தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹீரோ ஆக்கணும்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
லாரன்ஸ் மாஸ்டர் ஏதாவது காலையில் விஷ் பண்ணாரா?
ஆ விஷ் பண்ணாங்கண்ணே. இன்றைக்கி ஆக்சுவலாக அண்ணனுக்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த ஒரு மூணு நாளாக வந்து அண்ணனுடைய படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அதனால தான் வரல. நாளைக்கு ஆடியோ லான்ச் கண்டிப்பாக வருவாங்க. இன்றைக்கி அண்ணன் வர வேண்டியது ஆக்சுவலாக கொஞ்சம் ஷூட்டில் மாட்டிக்கினாங்க, அதனால தானே.
பாலா பாலா லாரன்ஸ் அண்ணா பத்தி சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் வரும்னு தெரியும். ஏன்னா அவர் வந்து ஸ்டேஜில் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி நான் வந்து உன்னை கண்டிப்பாக ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. டு பி ஃப்ராங்க் என்னன்னா, இந்த படம் வந்து ஷெரீஃப் என்கிட்ட கதையை சொன்னதுக்கப்புறம் I was very strong on the story. So இதை வந்து கண்டிப்பாக பாலா வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னது. அது பாலா வந்து மீட் பண்ணதுக்கப்புறம் பாலா வந்து he was very happy, okay brother நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பாலா வாயிலிருந்து வந்த வார்த்தையே லாரன்ஸ் அண்ணா, பிரதர் லாரன்ஸ் அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். ஸோ அவர் ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து அவ வச்சு பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காரு, அவர் தப்பாக நினைச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு within a second day he got appointment. So நாங்கள் போயிட்டு அவரை செல்ஃப் பர்சனலாக மீட் பண்ணோம். ஸோ பர்சனலாக மீட் பண்ணி பேசின உடனே அவர் என்கிட்ட சொன்ன ஒரு ரெண்டே வார்த்தை தான், உன்னை பார்க்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ஜென்யூனாக தெரியுறீங்க, so I think so you will finish the project, தம்பி வந்து நம்பி வரான் ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி தான் he just sent. So so far is in contact. So அவர் வந்து அப் டு டேட் வந்து என்னென்ன நடக்குது எதுங்கிறதெல்லாம் அவர் வந்து கேட்டுட்டு தான் இருக்கார்.
பாலா சார், செப்டம்பர் அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி சிவகார்த்திகேயன் நடிச்ச மதராசி படம் இருக்கு. அதுக்கு போட்டியா நீங்களும் களம் இறங்குறீங்க.
அச்சோ
முருகதாஸ் டைரக்டர். இந்த தேதியை வந்து நேருக்கு நேரம் மோதணும் முடிவு பண்ணது யாரு? எப்படி அவ்வளோ தைரியமா வந்தீங்க?
அண்ணன் அண்ணா
அது வந்து ஆக்சுவலி பாலாக்கே தெ- தெரியாது, இது இதுதான் உண்மை. ஆஹ் சக்திவேலன் சார் கூட இருக்காரு. நாங்கள் வந்து ரிலீஸ் டேட்டை பற்றி பேசிட்டு இருக்கும்போது வேற டேட் தான் பிளான் பண்ணியிருந்தோம் சார். இல்லை, அவருக்கு தெரியாது சார் இது. அது அதனால தான் நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலாக நான் சொல்கிறனால சொல்கிறேன், எனக்கு அது தெரியவே தெரியாது. செப்டம்பர் அஞ்சுல ஓகேண்டா கட் பண்ணால் அவ்வளோ பெரிய படம் வருது, ஐயோ அதை எப்படி நம்ம தெரிய போகிறோம்?
ஆமாம், அதுதான். அது நான் சார் இல்லைடா, நான் பேசிட்டே இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததே இல்லை சார். வாரம் வாரம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் வருதுங்க சார். ஸ்க்ரீன் வாங்குறது தான் பெரிய விஷயமா இருக்குது, அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அப்புறம் ஓடிடியோட டிமாண்ட்ஸ், அவங்க சொல்கிற டேட்ஸ், இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. சொன்ன டைமுக்கு படத்தை முடிச்சிட்டோம், ரிலீஸுக்கு கொண்டு வரணுன்ற ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசர் சார் பெருசாக இருந்தது. அப்போ என்னடான்னு பார்க்கும்போது நாங்கள் பிளான் பண்ண டேட்டில் ஆறு படம் வருது சார். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ரொடியூசர் சார் வந்து காரில் சும்மா நான் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கேன், கூட வந்துட்டு இருந்தேன். செப்டம்பர் அஞ்சு வரலாமா பிரதர்னு. நான் ரொம்ப ஜாலியாக சூப்பர் பிரதர் பண்ணிடலாம், பதினஞ்சு நாள் முன்னாடி சார் நீங்கள் போய் போஸ்டர் பாருங்க, பண்ணிடலாம் பிரதர். அப்புறம் வேற என்ன பிரதர், அது டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணலாம் பிரதர். நான் வந்து கிண்டலாக பேசிட்டு இருந்தேன், சீரியஸாக ஜா என்னை கலாய்க்கிறாருன்னு நினச்சி பேசிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டோம். சக்திவேலன் சாருக்குமே தெரியாது. திடீர்னு சொல்றாரு செப்டம்பர் அஞ்சுன்னு. எனக்கு ஒன்றுமே புரியல சார். இவ்வளோ நேரம் பிரதர் நீங்கள் சீரியஸாக தான் பேசிட்டு இருந்தீங்களான்னா, ஆமாம் நீங்கள் தான் சொன்னீங்க டே நைட்டு வேலை பார்க்குறேன்னு, இப்போ நான் மாற்றி பேசுறீங்கன்னு என் பக்கம் திரும்பிச்சு பால். சீரியஸாக சொல்கிறேன், ஏழு நாள் ஆகுது, எல்லாருமே இப்பயுமே அங்கே வேலை போயிட்டு இருக்கு. மெர்வினும் ஓடிட்டாரு, இப்போ முடிச்சுட்டு நான் மிக்ஸுக்கு போகணும். இவனுக்கு கால் பண்ணேன் நான், ஏய் செப்டம்பர் அஞ்சு ரானோ அண்ணே, இந்த வடிவேலு ஒரு சீனில் சொல்லுவார், ஐயோ நீங்களா நீங்களா அந்த டோனில் பேசுகிறோம் அண்ணா அண்ணா எப்படின்னு அஞ்சு அஞ்சுன்னு சொல்லி, இல்லைடா வேற we don't have option, நம்ம இந்த டேட்டில் வந்தாகணும். ஸோ அவர் மிகப்பெரிய ஹீரோ, அவர் படம் டிக்கெட் கிடைக்காம ஒரு நூறு பேர் பத்து பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்துருவாங்களான்ற நம்பிக்கையில் இந்த படம் நாங்கள் இறங்குறோம்.
இல்லை, இதை சொல்லி தான் நான் சால்வ் பண்ணாங்க. என்னன்னா என்ன அஞ்சாம் தேதி எப்படின்னு, ஐயோ அண்ணன் முன்னாடியா, ஐயோ அண்ணன்லாம் எவ்வளோ பெரிய அவங்க தேட்டர் எவ்வளோ பெரிய படம் வரும், அது மாதிரி எப்படின்னு நம்ம வந்து பார்ப்பாங்கன்னு கேட்கும்போது அப்போ ஒன்று சொன்னாங்க, ஏய் அந்த படம் டிக்கெட் ஃபுல்லானா ஒரு பத்து பேர் டிக்கெட் கிடைக்கலையா, சரி ஓகே அடுத்து என்ன படம் வருது அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நான் ஆஃப் பண்ணாங்க.
டைரக்டர் காந்தி காந்தி கணக்கு
அஞ்சாம் தேதி உங்க படம் ஜெயிக்கணுமா, சிவகார்த்தி படம் ஜெயிக்கணுமா?
அண்ணா
யார் படம் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்
அண்ணே சிவாண்ண படம் கண்டிப்பாக ஜெயிச்சிருந்தேன். அண்ணன் வந்து வேற லெவலில் முத முதல்ல வரோம், எங்கள் படமும் ஜெயிக்கணுண்ணே.
டைரக்டர் காந்தி கணக்கு கேள்விப்பட்டிருக்காரு, காந்தி கண்ணாடி.
அது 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 போட்டிருக்காருல்ல சார், அதான் காந்தி, அவர் தான் காந்தி சார், அவர் போட்டிருக்க கண்ணாடி சார், அதுதான் கதை சார்.
ஹீரோயின் ஹீரோயின் வாங்களேன், ஸ்டேஜ் வாங்களேன். உங்ககிட்ட வந்து சொல்லும் போது பாலா தான் ஹீரோன்னு சொன்னாங்க.
அவரு ரிஜெக்ட் பண்ணலையா, ஹீரோயின் ரிஜெக்ட் பண்ண.
உங்களுக்கு என்ன தோணுச்சு? சரி பண்ணலாமா வேணாம்னு சொல்லி யாரும் டிஸ்கஷன் பண்ணுங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. ஆக்சுவலி இந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. கதை பார்த்து தான் நான் படத்துக்குள்ளே வந்தேன். ஆஹ் அதுவும் பாலா யாரையும் ரிஜெக்ட் பண்ணல, ஹீரோயின் தான் பாலா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு என்னமோ எனக்கு தோணவே இல்லை, ஐயோ பாலா வச்சு நம்ம ஹீரோயினாக பண்ணுறோமா, எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லை. சத்தியமாக Bala is a very good performer, ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங் ஆல்சோ. அப்படி ஒருத்தரோட பண்ணுறதுல எனக்கு பெருமையாக தான் இருந்துச்சு. Thank you.
ரொம்ப பயபக்தியோட நிக்க வைக்கிறாங்க உங்க முன்னால. சொல்லுங்க.
மேடம், பானுமதி மேடத்தை பற்றி நீங்கள் அவ்வளோ புகழ்ந்து பேசுனீங்க. இப்போல்லாம் ஏன் அந்த மாதிரி அவ்வளோ திறமைசாலியான ஹீரோயின் ஏன் வருது இல்லை? நிறைய பேர் லேடி ஹீரோயின் வந்து டைரக்டராகவே ஆகிறது இல்லை. என்ன காரணம், என்ன தடை?
நான் எங்க ஒரு தடவை கேளுங்க, எனக்கு ஆசையாக இருக்கு.
பா பானுமதி மேடத்தை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுனீங்க. இந்த தேட்டரு அவங்க வந்து சகலகலா வல்லிம்பாங்க, ப்ரொடியூசர், டைரக்டர், சிங்கர், அப்புறம் எம்ஜிஆரே ராமச்சந்திரா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு தைரியமானவங்க.
ஆ
சமீப காலத்தில் வந்து ஹீரோயின்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காணாமல் போயிடுறாங்க, டைரக்டரே ஆகிறது இல்லை. என்ன காரணம், அவங்க தடுக்குது யார்?
டைரக்டர் ஆகிறதில்லைங்கிற கேள்விக்கு வந்து பெருசாக எனக்கு பதில் இருக்காது. அந்தந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை யாராவது ஒரு உமன் டைரக்டர் வர்றாங்க. ஆனால் அவங்க எத்தனை படங்கள் பண்ணுறாங்கங்கிறது எனக்கு என்னால் அது சொல்ல முடியாது, நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. இனி பானுமதி அம்மாவுடைய அவங்களுடைய ஸ்டேச்சர், அவங்களுடைய லெவல் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்தப்போ வந்து சினிமா ரொம்ப உண்மையாக இருந்திருக்கு, எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு. என்ன செஞ்சாலும் குறிப்பிட்ட பிளானுக்குள்ளே முடிச்சிடணும். இப்படி எவ்வளவோ டிசிப்ளைன், எவ்வளவோ டீசன்சி, ரொம்ப பொறுப்புணர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டி இத்தனையும் இருந்திருக்கு அந்த நேரத்தில். ஆனால் அதுக்கப்புறம் படங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க நடித்த மாதிரி ஒரு நாகரிகமான படங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு டிகேட்லேயும் சில டைரக்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க, சில ஆர்டிஸ்ட் உருவாகிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இல்லை டோட்டலாக அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ இந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாக தான் பெண்களை மையப்படுத்தி ரோல்ஸ் இல்லை. திரும்பவும் அது ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் பானுமதி அம்மா டைமில் இருந்த ஆர்டிஸ்ட் மாதிரியோ அந்த அம்மா மாதிரியோ திரும்பி இன்னொரு இன்னொரு சைக்கிள் வரும்னா அந்த நம்பிக்கை இல்லை. அவங்களுக்கு அவங்களே குரல் கொடுப்பாங்க, அவங்களுக்கு அவங்களே பாடுவாங்க, சில நேரத்தில் அவங்களே மியூசிக் டைரக்ஷன் பண்ணிப்பாங்க. அது இனி வரும்ங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
மேடம், அப்புறம் பரட்டை என்ற அழகு சுந்தரம் படத்துல தனுஷ்க்கு அம்மா நடிச்சிங்க.
ஆ ஆ
அவர் வந்து வளர்ந்து வந்த காலத்துல வந்து நீங்க பண்ணீங்க.
ஆ
இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட பாலாவுக்கு அம்மா மாதிரி பண்ணிருக்கீங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது ஒற்றுமைகள் ஏதாவது பார்த்தீங்களா படப்பிடிப்புல?
எந்த நடிகருக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. நம்மளா வந்து வேடிக்கைக்காக பேசிக்கிறது தான், அந்த ஒற்றுமையே இல்லை. யாருக்கு அவங்க இண்டிபெண்ட் தான். நான் பாலாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பேசினேன். He is too independent. அதில் என்ன தெரிஞ்சதுன்னா, பாலா என்ன பெர்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு இன்னசென்ஸும் தெரிஞ்சுது. ஏன்னா அந்த லேர்னிங் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாலாவோட இது. அது நான் ஒரு ஆர்டிஸ்டாக ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் படம் பார்க்குறப்ப. அந்த லேர்னிங் ப்ராசஸில் தான் அவர் இன்னும் இருக்கார். அவர் மாதிரி அவர் நடித்து அவருக்கு சூட் ஆகிற அவர் படங்கள் பண்ணாலே போதும். யாருக்கும் யாரையும் கம்பேரிசனுங்கிறது கொடுக்கவே கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. Thank you.